10ஆம் வகுப்பு கணிதம் payirchi 7.3 வினாயன் 4 பார்க்கலாம். வினா பாருங்க. ஒரு திண்மத்தின் அடிப்புறம் 6 சென்டிமீட்டர் ஆரமுடைய அரைக்கோள வடிவிலும் மேற்புறம் 12 சென்டிமீட்டர் உயரமும் 6 சென்டிமீட்டர் ஆரமும் கொண்ட கூம்பு வடிவிலும் உள்ளது. முழுவதும் நீரால் நிரப்பப்பட்ட ஒரு உருளையின் அடிப்புறத்தை தொடுமாறு அத்திண்மம் வைக்கப்படும் போது வெளியேறும் நீரின் கன அளவை காண்க. உருளையின் ஆரம் 6 சென்டிமீட்டர், உயரம் 18 சென்டிமீட்டர் என கொள்க. படம் அவங்களே கொடுத்திருக்காங்க, நீங்க பாருங்க. ஒரு உருளைக்குள்ள ஒரு பம்பரம் மாதிரி ஒரு பொருளை வைக்கிறாங்க. கீழே ஒரு அரைக்கோளமும் மேல ஒரு கூம்பும் இணைந்த வடிவத்துல அது இருக்கு. கேள்வி என்னன்னா, இத உள்ள வைக்கும் போது எவ்வளவு நீர் வெளியேற்றப்பட்டது? எவ்வளவு நீர் வெளியேற்றப்பட்டிருக்கும்? இந்த திண்மத்தின் கன அளவு என்னவோ அந்த அளவுக்கு நீர் வெளியேற்றப்பட்டிருக்கும். அப்ப வெளியேற்றப்பட்ட நீரின் கன அளவு சமம் இந்த அரைக்கோளத்தின் கன அளவு பிளஸ் இந்த கூம்பின் கன அளவு. அரைக்கோளத்தின் கன அளவுக்கு என்ன ஃபார்முலா? 2/3 pi r cube. கூம்பின் கன அளவுக்கு என்ன ஃபார்முலா? 1/3 pi r square h. பாருங்க, இதுல இருந்து 1/3 pi r ஸ்கொயரை நம்ம வெளியே எடுத்துக்குவோம். அப்படின்னா இங்க 2 r இருக்கும். இங்க 1/3 pi r square வெளியே போயிடுச்சுன்னா h மட்டும் உள்ள இருக்கும். சமம் 1/3 பைக்கு 22/7 r square. படத்துல r 6 சென்டிமீட்டர்னு தந்திருக்காங்க. அதனால 6 பெருக்கல் 6 இன்ட்டு 2 r, 2 பெருக்கல் 6 பிளஸ் h. ஹெச்ங்கிறது கூம்பின் உயரம். கூம்பின் உயரம் 12 சென்டிமீட்டர். அதனால இங்க 12. சிம்பிளிஃபை பண்ணுவோம். 1 3 3 2 3 6 பெருக்குங்க. மேல 22 பெருக்கல் 2 6 12 பை 7 இன்று 2 6 12 12 12 24. 24ஐயும் 12ஐயும் 22ஐயும் பெருக்குவோம். 24 பெருக்கல் 12 2 4 8 2 2 4 1 4 4 1 2 2 8 8 2 பெருக்கல் 22ஓட பெருக்குங்க. இத 2 8 16க்கு 6, 2 8 16 1 17க்கு 7, 2 2 4 1 5, 2 8 16க்கு 6, 2 8 16 1 17க்கு 7, மீதி 1 2 2 4 1 5, 6 13க்கு 3 மீதி 1, 13க்கு 3 மீதி 1 6, 6 3 3 6.
இதை நாம 7ஆல வகுக்கணும். பாருங்க, 6336 அத 7ஆல வகுப்போம். 6336 வகுத்தல் 7, 9 7 63, கழிச்சிங்கன்னா 0, 3 இறக்கிக்குங்க. 3ல 7 இல்ல 0 போட்டுட்டு 6 இறக்கிக்குங்க. 36, 7 35, கழிச்சிங்கன்னா மீதி 1, புள்ளி போட்டு 0 போட்டுக்கோங்க. இங்க புள்ளி வச்சுக்கோங்க. 10, 2 7, 7, கழிச்சிங்கன்னா 3, இன்னொரு 0 இறக்கிக்குங்க. 30, 4 7 28, கழிச்சிங்கன்னா மீதி 2, இன்னொரு 0 போட்டுக்குங்க. 20, 2 7 14, இப்படி போயிட்டே இருக்கும். இங்க ரவுண்ட் பண்ணிக்குவோம். இது 5 விட சிறியதுங்கிறதுனால இங்க எந்த மாற்றமும் இல்லை. அதனால நமக்கு விடை என்ன கிடைச்சிருக்கு? 905.14 கன சென்டிமீட்டர் தண்ணீர் வெளியேற்றப்படுகிறது.